Bharatiya Janata கட்சியினுடைய சார்பாக அகில இந்திய அளவில் உறுப்பினர்கள் சேர்க்கை தொடங்கி நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உறுப்பினர் சேர்க்கையில் முதல் உறுப்பினராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் 1.5 கோடி பேர் உறுப்பினர்களாக சேர வேண்டும் என்று நாங்கள் டார்கெட் வச்சிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு செங்கல்பட்டு இந்த பகுதியில் அண்ணன் சக்கரவர்த்தி அவருடைய தலைமையில் மோகன்ராஜா அவருடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த உறுப்பினர் சேர்க்கை எல்லா இடங்களிலும் போய் பஸ் ஸ்டாண்டு, பேருந்து நிலையம், தொழிற்சாலைகள் எல்லா இடத்துலையும் போய் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று எல்லாரோடையும் கேட்டிருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் நிறைய பேர் பொதுவாக இருக்கக்கூடிய எல்லோருமே உறுப்பினராக சேர வேண்டும், எங்களுக்கு உறுப்பினர் கார்டு வேணும்னு சொல்லி கேட்டு அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். விஜய் கட்சி ஆரம்பிப்பதனால் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு நடிகராக இருந்திருக்கிறார், கட்சி ஆரம்பித்திருக்கிறார், மாநாடு போடுகிறார். அதுக்கு திமுக பல்வேறு ஆட்சேபனைகளை கிளப்பி கொண்டிருக்கிறது. ஆக எங்களுக்கு யார் கட்சி ஆரம்பித்தாலும் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு தனி சித்தாந்தத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆக இந்த எங்கள் சித்தாந்தத்தில் யாரும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா டாஸ்மாக் கடைகள் முன்னே குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க, உடம்பெல்லாம் கெட்டு போகுது. நிறைய பேர் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலையும் இன்றைக்கி கருத்தரிப்பு மையங்கள் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. முந்தியெல்லாம் ஒரு 15-20 வருஷம் வந்து எங்கேயுமே கருத்தரிப்பு மையங்கள்லாம் கிடையாது. இந்த டாஸ்மாக குடிச்சிட்டு அவங்க அவங்க உடம்பை கெடுத்துக்கிறாங்க. நான் புரியும், இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு கருத்தரிப்பு மையங்கள் தான் அதிகமாக போயிட்டுருக்குது. காரணம் டாஸ்மாக் கடைகள் தான். அதே மாதிரி பூர்ண மதுவிலக்கு வேணும், நாட்டு மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த டாஸ்மாக் கடையில் குடிச்சிட்டு வீணாக போகிறத காட்டிலும் இயற்கையான பனைமரத்து கல்லை வந்து மக்களுக்கு கொடுக்கலாங்கிறது தான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட நாங்களுடைய எண்ணமாக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அழைப்பு இல்லைன்னு கேட்டீங்க. எங்களை பொறுத்தவரையில் அது அவங்களுடைய சொந்த கட்சி, அவங்க வந்து ஏற்பாடு செய்கிறாங்க, அவங்க வீட்டு கல்யாணம். அதில் வந்து எங்களை கூப்பிடலன்னு நாங்கள் வருத்தப்படுறதுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை. இல்லை, நான் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வந்து எங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒன்று. இதை பொறுத்தவரை எங்களுக்கு இளைஞர்கள், பொதுமக்கள், பெரியவர்கள், ஆன்மீகத்தை சிந்தனையாளர்கள், நாட்டு பற்றுள்ளவர்கள், தேசப்பற்று உள்ளவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக எங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. இல்லை, இன்றைக்கி பாராளுமன்றத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கி நிறைய இடங்கள், 9 இடங்களுக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி 2வது இடத்துல வந்திருக்குது. இப்போ நான் திருநெல்வேலியில் போட்டியிட்டேன், நான் இன்னைக்கு 2வது இடத்துல இருக்கிறேன்.
அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டாங்க, ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் ரெண்டாவது இடத்துல வந்தாங்க. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் எதை காட்டுதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டத்தை காட்டிலும் இன்றைக்கி திருப்போரூர்லேயே இன்றைக்கி பஞ்சாயத்து தலைவர் கோபால் வந்திருக்காரு, ஊராட்சி மன்ற தலைவராக வந்திருக்கிறாங்க, ஒன்றிய கவுன்சில் வந்திருக்காங்க. அடுத்தல மாவட்ட கவுன்சிலுக்கு போட்டி போட தயாராக இருக்கிறோம். எம்எல்ஏக்கு போட்டி போட மோகன்ராஜா தயாராக இருக்கிறாரு. ஆக நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி 2026இல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோடு ஏற்றத்தை சந்திக்கும். என்னை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய மக்களை பற்றி சிந்திக்காமல் ஒரு ஆட்சி நடைபெறுதுன்னா அது திமுக ஆட்சி. அந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும்னு சொன்னால் அண்ணா திமுக மட்டுமில்லை, எல்லாரும் ஒன்றா சேரணும்.